அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து சுந்தரியை தேடி வந்திருக்காங்க. சுசீலா கூப்பிட்டு உள்ள உட்கார வைக்கிறாங்க. அங்க வந்து சுசீலாவோட மாமியார் வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, யார் இவங்க, எதுக்காக இங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல சுந்தரியை தேடி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க சுசீலா. ஓ அந்த அம்மாவா, அப்பா பாப்பா பாப்பா, அந்த அம்மாவை வீட்டில் வச்சுக்கவே முடியல, ரொம்ப தொல்லை பண்ணுது. லக்ஷ்மி அம்மா மாதிரி அம்மா கிட்டேயே இவங்களால இருக்க முடியல. இங்கே என்னென்ன பண்ணுது தெரியுமா, ஒரு குடம் தண்ணி எடுத்துகிட்டு வர சொன்னா கூட ரொம்ப லேட்டாக தான் எடுத்துகிட்டு வருது. மூணு வேளை சாப்பாடு மட்டும் சீக்கிரம் போடு, பசிக்குது பசிக்குதுன்னு கேட்டுகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க. அப்படியே ராகவ பார்க்குறாரு. இங்கே பாருங்க, எங்கள் சித்தியை பற்றி தயவு செய்து ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க, இதுக்கு மேலே பேசாதீங்க. இந்தாங்க எங்கள் சித்தி இது வரைக்கும் இருந்ததுக்கு சாப்பிட்டதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து இதில் பணம் இருக்குது அப்படின்னு ஒரு கட்டு பணத்தை அப்படியே நீட்டுறாரு. அப்படியே பார்க்குறாங்க சுசீலா. இல்லை பணம்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பணம்லாம் வேண்டாம்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கட்டு பணத்தை அப்படியே பிடுங்குறாங்க. இருங்க இருங்க உட்காருங்க, நான் போய் உங்களுக்கு தண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சுசீலாவோட மாமியார் போய் பார்க்குறாங்க. என்ன அங்கே சுந்தரி தண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு எங்கே காணோம், குடம் மட்டும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது காணுமா, ஒரு வேளை தண்ணி எடுத்துகிட்டு வந்த அந்த அசதியில் அவங்க போய் உள்ளே படுத்திருப்பாங்க, நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு பார்த்தா அப்படியே கத்துறாங்க, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராரு ராகவ், அபி எல்லாருமே ஓடி வராங்க. ஓடி வந்து பார்த்தா அப்படியே கையை அறுத்துட்டு பிளட் எல்லாமே அப்படியே போயிட்டு இருக்கு. அப்படியே கீழே படுத்துக்கிட்டு கிடக்குறாங்க. அப்படியே தூக்குறாங்க, நம்ம ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஆமா ஆமா, அதுக்கு தான் இந்த மாதிரி ஆளெல்லாம் உள்ளே விடக்கூடாதுன்னு சொன்னது. பாத்தியா சுசீலா, பாத்தியா உன் ஃப்ரெண்டுன்னு உள்ளே விட்டல்ல, சண்டை போட்டுட்டு வந்தாங்க பாத்தியா, கடைசியில நம்ம வீட்டில் வந்து செத்து போனால் யார் வந்து அனுபவிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுசீலாவோட மாமியார் ரொம்ப மோசமாக திட்டிட்டு இருக்காங்க. நம்ம தூக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து சுந்தரி தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போயிட்டு அட்மிட் பண்றாங்க. அப்படி பார்க்குறாங்க. இங்கே பாருங்க நிறைய பிளட்டு வந்து லாஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க டாக்டர். உள்ளே கூட்டிகிட்டு போய் பார்க்குறாங்க. ட்ரீட்மெண்ட் எல்லாமே எடுத்துகிட்டு இருக்காங்க. எல்லாருமே வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பாட்டி எல்லாருமே, அவ ஆகாஷ் எல்லாருமே வந்துட்டாங்க. வந்தவொடனே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, ஐயோ அம்மாக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டரை அபி கொடுக்குறாங்க. அதை வாங்கி ஆகாஷ் படிக்கிறாரு. இங்கே பாருங்க, நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான் அனு, உங்ககிட்ட நான் ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் இந்த உலகத்தில் இருக்க மாட்டேன் இனிமே. இங்கே பாரு அஞ்சலி, உன்னோட குழந்தைய கூட என்னால் பார்க்கவே முடியாது. நான் வந்து சாக போகிறேன். என்ன நீங்கள் யாருமே மன்னிக்கவே இல்லை, அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் எழுத படிக்கிறாரு. அப்படி படிச்சுட்டு பயங்கரமாக அழறாரு ஆகாஷ். ஆகாஷோட அப்பா எல்லாருமே அழறாங்க. பாத்தியா பாத்தியா, இதுக்கு தான் முன்னாடியே நான் உங்ககிட்ட சொன்னேன், இந்த மாதிரிலாம் வேண்டாம், இந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்கிற வரைக்கும் விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே கோவமா திட்டுறாங்க. அதுக்குள்ள டாக்டர் வெளியே வராங்க. வந்த உடனே இல்லை அவங்க வந்துட்டு நிறைய பிளட் வந்து வேஸ்ட் ஆயிருக்கு, அவங்க கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஆகாஷ் எல்லாம் ரொம்ப அழறாரு. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு டாக்டர் வராங்க. வந்த உடனே எப்படி சொல்றாங்க, இல்லை இல்லை ஓகே பரவாயில்ல, அவங்க வந்துட்டு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. எல்லாருமே சேர்ந்து உள்ளே போகிறாங்க. போயிட்டு பார்த்துட்டோன்னே அப்படியே ராகவ் வந்து கையை பிடிச்சிக்கிறாரு. என்ன சித்தி என்ன சித்தி நீ இப்படி பண்ணிட்ட, ஏன் சித்தி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாருமே அழறாங்க. எதுக்காக நீ இப்படி ஒரு முடிவு எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் கேட்குறாங்க. அப்படியே ஆகாஷ் கிட்ட போய் பயங்கரமா அழறாரு. இல்லை எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, நீங்க எல்லாரும் சேர்ந்து என்னை மன்னிக்கவே மாட்டீங்க, அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்றாங்க. இங்க பாரு, நம்ம வீட்டுக்கு போலாம் வா, நான் உன்னை மன்னிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷோட அப்பா சொல்றாரு. மன்னிச்சிட்டிங்களா? இனிமேல் நான் அந்த மாதிரி தப்புலாம் பண்ண மாட்டேங்க. நான் இந்த உலகத்தை விட்டே போயிட்டு இருக்கணும் இந்நேரம். நல்ல வேளை அஞ்சலி உன்னோட குழந்தைய நான் பார்ப்பேன்னு நினச்சி கூட நான் பார்க்கல அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக அழறாங்க. இங்கே பாருங்க சித்தப்பா, இனிமே சித்தி இங்கே விடக்கூடாது, நாம கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா சரிம்மா, நான் நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சுந்தரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனோடனே அந்த கட்டெல்லாம் போட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அங்கே வந்து முரளி அப்படியே வராரு. வந்து அப்படியே பார்க்குறாரு. எதுக்கு அத்தை, எதுக்கு எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை, ஏன் இப்படி பண்ணுறீங்க? அதுவும் கத்தி எடுத்து கையை அறுத்துக்கிட்டு ஆ இதெல்லாம் நல்லாவா இருக்கு, செத்து கத்து போயிருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு முரளி அப்படியே கோவமாக பேசுகிறாரு. எனக்கு தெரியும் எனக்கு தெரியும், நீ சொல்கிற கொஞ்சம் மயக்க மருந்து ஏதாவது நான் சாப்பிட்டு படுத்திருந்தா மயக்கத்தில் தான் இருக்காங்க, இவங்க வேணும்னு தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு என்னை நம்பியிருக்க மாட்டாங்க. இப்போ கண்டிப்பாக அவங்க நம்புவாங்க, எனக்கு தெரியும். அஞ்சு நிமிஷம் ராகவ் லேட்டாக வந்தால் கூட என் உயிரே போயிருக்கும்னு எனக்கு தெரியும். ஆனால் எனக்குள்ள ஒரு வலி இருக்குது, வலி. உங்களுக்கு உனக்கு ஒன்று தெரியுமா? என்னோட அக்காவை கல்யாணம் பண்ணி தரணும்னு சொல்லிட்டு கேட்டோம். ஆனால் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் அதனால தான் என் அப்பாவும் செத்து போயிட்டாரு, என் அக்காவும் செத்து போயிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் சாகும்போது இருந்த வலி அதை விட அதிகமாக இருந்தது எனக்கு. இப்போது அந்த வலி என் மனசுக்குள்ளே இருக்குது. விடமாட்டேன் விடமாட்டேன், அந்த அபியும் விடமாட்டேன், ராகவ் ரெண்டு பேரும் யாரையுமே நான் விடமாட்டேன், ஒருத்தரை கூட விட மாட்டேன். அப்படியே அணு அணுவா அணு அணுவா நான் சாகடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி ஆஃபீஸமாக பேசுகிறாங்க. அத்தை சரிங்க அத்தை சரிங்க, நீங்கள் கோவப்படாதீங்க, இதே இதுல பார்த்துக்கலாம், எப்படியாவது அந்த ராகவ் ஏதாவது பண்ணணும், ரெண்டு பேரும் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்றாரு. கண்டிப்பாக பண்ணலாம் சரியா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக வந்து சுந்தரி போகிறாங்க. அப்பா இப்படி ஒரு அத்தையை தான் நான் எதிர்பார்த்தேன். இந்த அத்தை சூப்பர் அத்தை, நல்ல அத்தை, இவங்களை வச்சு இனிமேல் நல்லா நம்ம எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறார். என்ன ராகவ், நான் உனக்கு எவ்வளவோ சான்ஸ் கொடுத்தேன், என்னோட அபி, அவ என்னோட அபி, என்னோட அபியை நீ வந்து கூட சேர்ந்து வாழ்ந்தா ஒத்துப்பனா, விட்டுருவனா விட்டுருவனா, விடமாட்டேன் விடமாட்டேன், என்ன பண்றேன்னு பாரு, உன்னை இன்னைக்கே காலி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் சாவி எடுத்துட்டு போயிட்டு அங்கே கார்ல இருக்க அந்த பிரேக் அப்படியே கட் பண்றாரு. கட் பண்ணிட்டு அந்த சாவி எடுத்துட்டு வந்து அப்படியே வைக்கிறாரு, டேபிள்ல வச்சுட்டு யோசிக்கிறாரு. என்ன ராகவ் ஆஃபீஸா போக போற, திரும்பி வரவே மாட்டேன், இன்னையோட நீ காலிடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாவி அப்படியே வைக்கிறாரு. வச்சுட்டு அங்கேருந்து போறாரு. எல்லாருமே சேர்ந்து ஹாலில் இருக்காங்க. அஞ்சலி அங்கேருந்து வராங்க. வந்த உடனே சொல்றாங்க, இங்க பாருங்க, இன்னைக்கு வந்து டாக்டர் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அவங்க ஈவினிங் வெளியே போறாங்களாம், அதனால நம்ம இப்பயே போய் ஸ்கேன் எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. அப்படியே அஞ்சலி, சரி வாங்க போகலாம் அப்படின்னு முரளி அப்படியே கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே அவங்க சித்தப்பா சொல்றாரு, இல்லம்மா இப்போ போக முடியாது, இங்க பாருங்க முரளி, உங்களோட வண்டியை நான் வந்து சர்வீஸ்க்கு விட்டுருக்கேன், நான் உங்களுக்கு கேப் புக் பண்றேன், நீங்க போக போறீங்களா அப்படின்னு ஆகாஷோட அப்பா சொல்றாரு. ஆ ஓகே ஓகே ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்க வந்து கேப் புக் பண்ணுங்க, நாங்கள் போறோம் அப்படின்னு முரளி சொல்றாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ராகவ் வராரு. வந்து கேட்குறாரு, அக்கா நான் உன்னை கூட்டிகிட்டு போய் விடுறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், யாரும் எனக்கு எங்களுக்காக ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம், நாங்களே பார்த்துக்கிறோம், நாங்கள் கேப்லேயே போய்க்கிறோம் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. எதுக்கு அஞ்சலி இப்படி பேசிகிட்டு இருக்க நீ? நீ தான் ராகவோட சமாதானம் ஆயிட்டல்ல, கோவத்தெல்லாம் வளர விடக்கூடாது, புரியுதா? அவன் தான் கூப்பிடறான்ல, நீ போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு முரளி. ஐயோ நமக்கு சமாதி கட்டாமல் இந்த ஆயா விடாது போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக வராரு. ஆஹா நாங்கள் போல போல.
நாங்கள் அந்த காரில் போகல, நீ நீங்கள் வந்து கேப் புக் பண்ணுங்க, நாங்கள் அதிலேயே போகிறோம் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஏன் மாப்பிள்ளை இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அஞ்சலி, நீ போ. இல்லை லேட்டாகும், நாங்கள் கேப் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் போட்டால் அப்புறம் வந்து வெயிட் பண்ணி அவங்க எங்களை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இல்லை இல்லை நான் எவ்வளோ நேரமாக இருந்தாலும் வெயிட் பண்ணி நான் அக்காவை கூட்டிகிட்டு வரேன், அக்கா வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே போகிறாரு காரில். ராகவ் கார் ஓட்டுறாரு. ஓட்டும் போது அப்படியே முரளி யோசிக்கிறாரு, ஐயோ நம்ம கதை முடிஞ்சிடுச்சா, ஐயோ இவன் வாழவும் விடமாட்டான், இவன் எதுக்கு இப்படி பண்றானே தெரியலையே, என்னோட அபியை கல்யாணம் பண்ணிக்கிட்டான், இப்போ இவன் கூட சேர்ந்து என்னையும் சேர்த்து சாகடிச்சு கூட்டிட்டு போயிடுவான் போல இருக்கு, ஐயோ குதிக்கலான்னு பார்த்தா கூட நம்ம அப்படியே நெசுங்கிடுவோம் போல இருக்கே, ஏதாவது லாரி அடியில இவன் விட்டா கூட நம்ம நூடுல்ஸ் மாதிரி ஆயிடுவோமே, ஐயோ கடவுளே எனக்கு ஏன் இப்படி ஒரு கஷ்டம் அப்படியே பாக்குறாரு. ஓட்டிகிட்டே வராரு. ஓட்டிகிட்டே வரும்போது அப்படியே கார்ல பிரேக் இல்லைன்றது ராகவுக்கு தெரிஞ்சிடுச்சு. ஐயோ என்ன இப்படி ஓட்டிட்டு போறான். திரும்பி அஞ்சலி கிட்ட கேட்குறாரு, சீட் பெல்ட் எல்லாம் போட்டிருக்கியாக்கா? ஆ போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்றாங்க. ஐயோ பிரேக் இல்லைன்னு தெரிஞ்சிடுச்சு போல இருக்கு இவனுக்கு, நாம செத்தோம், ஐயோ ஐயோ கடவுளே கடவுளே முடியலையே, என்ன பண்றதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி பயங்கர கோவமா அப்படியே டென்ஷனா என்ன பண்றதுனே தெரியலையே, ஐயோ டே எதுலையாவது இடிச்சு எப்படியாவது நிறுத்துடா, எங்களை சாகடிச்சிடாதடா, உன்னை நம்பி நான் வந்திருக்கேன், கண்டிப்பா நான் சாகடிச்சிருவேன், இவனும் நல்லவன்லாம் கிடையாது, ஐயோ கடவுளே இப்படி பிரேக் அவுத்து விடுவேன்னு எனக்கு தெரியாதே, அதுவும் என்னையே கூட்டிட்டு வந்துட்டானே கார்ல, என்ன பண்ண போறானோ தெரியலையே, கடவுளே கடவுளே என்னை என்னை காப்பாத்து, எப்படியாவது காப்பாத்து, நான் என் அபியோட சேர்ந்து வாழணும், நான் அபியோட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸ்ல அப்படியே யோசிச்சுட்டே வராரு. ராகவ் வந்து கார் பிரேக் பிடிக்கலன்னு சொன்னோடனே என்னவோ பண்ணி அப்படியே முயற்சி பண்ணி அப்படியே ஓட்டுறாரு. பார்த்து பார்த்து ஓட்டுறாரு. மனசுக்குள்ள அப்படியே ஒரு மாதிரி யோசிக்கிறாரு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரை வந்து ரொம்ப இதுவாக ஓட்டுறாரு. அதை பார்க்கும்போது முரளிக்கு அப்படியே ரொம்ப டென்ஷனா இருக்கு. அப்படியே முரளி யோசிக்கிறாரு, இவன் விட மாட்டான், இவன் கண்டிப்பா விட மாட்டான், இவன் என்ன ஆவி ஆக்கிடுவான் போல இருக்கே, ஐயோ ஐயோ தெரியாம வந்து மாட்டிக்கிட்டனே, என்ன பண்றதே தெரியல. எல்லாத்துக்கும் காரணமே அந்த கிழவி தான். அந்த கிழவி தான் சொல்ல சொல்ல கேட்காம பிரேக்கை நானே எடுத்துட்டேன், அந்த காரில் என்னையே அனுப்பி வச்சிருக்கே, எல்லாம் அந்த கிழவியால் வந்த வேலை, என்ன பண்ணுறதே தெரியலையே, ஐயோ ஆண்டவா என்ன பண்ணுறதே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி பயங்கரமாக டென்ஷனாக இருக்காரு. ராகவுக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியல. ஐயோ பிரேக் இல்லையா, அக்கா வேற வராங்க, ஸ்பீடாக வேற போகிறோம், என்ன பண்ணுறது, அதை எப்படி ஸ்டாப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு. முடிஞ்ச அளவுக்கு அவரால் கண்ட்ரோல் பண்ணி ஓட்டிகிட்டே இருக்காரு. அப்படியே பார்க்குறாரு, பார்த்துட்டு அப்படியே பா பின்னாடியும் பார்க்குறாரு, இந்த பக்கமும் முரளியும் பார்க்குறாரு, எல்லாரையுமே பார்க்குறாரு. என்ன பண்ணுறதுனே அவருக்கு தெரியல.